அனைவருக்கும் வணக்கம். நம்மை பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவில் தெரியுதுவாங்க, இந்த லேண்டு தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகர் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பேஸுங்க. இந்த மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு ஓட்டோ ஓட்டுனா அப்படியே காடு வந்துருங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. இந்த மக்காணி போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக நல்லா ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. பார்த்திங்கன்னா இறங்காடுங்க, களிமண் பூமிங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடலாங்க லேண்டுக்கு. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரங்க. பார்த்திங்கன்னா இதுதான் மெயின் ரோடுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடுங்க. இது நம்மளுக்கு காடு வந்துருங்க. நமக்கு ரோட் பேஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது அடி வருங்க. நல்ல ரோட் பேஸ் கிடைக்குங்க. பார்த்திங்க அப்படின்னா சின்ன ஒரு டவர் லைன் மட்டும் கிராஸ் ஆகுதுங்க. மற்றபடி பூமியெல்லாம் சூப்பர் பூமிங்க. டவர் லைன் இல்லைன்னா நம்மளுக்கு ரேட் வந்து அதிகமாக சொல்லுவாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மூலையில் தான் கிராஸ் ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா ஏக்கரை ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. டவர் லைன் கிராஸ் ஆகலைன்னா ஏக்கரா ரெண்டு கோடி ரூபா சொல்லுவாங்க. டவர் லைன் கிராஸ் ஆகாட்டி ஏக்கரா ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க. ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.